மாமா.
பின்னாடி லைட்டாக
காசு அதிகம்னா ஆமா, நம்ம வந்து பண்றோம்.
பரவாயில்ல விடுங்க. அப்ப நாம இதை வந்து வாழ்க்கையில் ஒரு அதுக்கப்புறம்
ஏன்னா எனக்கு டெக்னிக்கல் டேட்டா பிடிஎஃப்ல கொடுத்துருவாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
எத்தனை அடியில் தண்ணி இருக்குங்கிறது, எத்தனை இன்ச் வரும் ரஃப்லின்னு.
ரைட்.
ஒரு 90% மேட்ச் ஆகும். அவர் சொல்றது 90% மேட்ச் ஆகும்.
ஆ ரைட் ரைட். நம்மளுக்கு பார்க்கணுங்க.
போட்டு
ஆ அது பார்த்துடலாங்க.
ம்.
அது போட்டு.
ஓ, 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணி வேஸ்ட் ஆகிறதுக்கு 10,000 வச்சு கொடுக்க தப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம், இதனால தப்பே கிடையாது.
முருகா, தண்ணி பார்த்துட்டு அப்புறம் மோட்ரு போட்டுக்கலாம். வைங்க அதை. வந்துட்டேன். அவர் ஏன்னா லாஸ்ட் மினிட்ல சொன்னார் அவைலபிள்னு. அதனால் அட்லீஸ்ட் பாயிண்ட் பார்த்து வச்சிட்டோம்னா இந்த போர் வந்து நான் ஒரு 2 நாளில் ஓட்டிடுவேன்.
ம் ஆமாம். ஆ
இன்னும் அட்லீஸ்ட் உடனே ஓட்டிடலாங்க.
ஆமாங்க, வண்டி பாயிண்ட் பார்த்து உடனே ஓட்டிடணும்.
அப்புறம் ஈபி எதுங்க நைட்டில் வேணுமா?
நைட்டில் வர சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை. நைட்டில் புதிதாக பார்க்காதுங்களா?
ஆனால் இதெல்லாம் ஒன்றும் பண்ண, அதெல்லாம் தண்ணி வந்தால் பூதி போகாது.
அது தண்ணி வந்து அமைக்கிருங்க. நான் அப்படிதான் எல்லாம் பருதா கிருதாலாம் வாங்கிங்க. நம்ம ரிங் ரோட்டில் ஒரு இடம் இருக்குங்க, அதுக்கு போட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டியது இல்லைங்க.
பருதாலாம் வாங்கி பார்த்தா ஒரு பொடி கூட வெளியே வரல.
அதெல்லாம் வராதுங்க. அப்படியே இதெல்லாம் பதமாயிருங்க.
பருதா. ஆமாம், அது அப்படியே கொஞ்சம் ஈரம் இருக்கிறப்ப அப்படியே அமைங்கிடுது.
ஒரு 40 அடி வரைக்கும் வருங்க. அப்புறம் அப்படியே ஈரப்பதம் வந்துருங்க, மண் வெளி விடாது.
ம், ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் சரியான கொடுமையான ஏரியா.
பாருங்க எப்படி குதிக்குது பாருங்க அந்த இதுக்கு.
ஆ
அந்த ஓ பாசிட்டிவ் பிளட்டு, அது அது ஏதோ ஒரு இது, அது ஆமாம்,
ஆ அவங்க ஒவ்வொருத்தரும் செட் ஆகுங்கிறது எல்லாத்துக்கும் செட் ஆகாது.
ஏதோ இப்போ ப்ராக்டிஸும் பண்ணுறாங்க போல இருக்கு.
ஆமாம்.
See, yeah, that's all.
ஏ எந்த ஊருங்க?
இவங்கதான் டாக்டர்ஸு எல்லாம் வந்திருக்காங்க இப்போ கேரளாவிலேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ்.
நீங்கள் எந்த ஊர்?
இவர் திருச்செங்கோடு,
எந்த ஊருங்க?
இது திருச்செங்கோடு, திருச்செங்கோடு,
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு தானுங்களா?
திருச்செங்கோடு இங்கே தான். ஆனால் இவர் பையன் 2 பேரும் தான் அது பண்ணுறாங்க. அதை இது ஆல்ரவுண்டு பண்ணிக்குவாங்க. அதனால
இந்த ஒன்று போடணுங்க டஸ்க்கை போட்டோன்னே ஒரு 2 மாதத்துல அடி வந்துடுது.
சரி சரி, நீங்கள் போட்டு இங்கேயே ஃபீட்பேக் பார்த்துருங்க. அவர் சொல்கிறதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன கொடுக்குறாருன்னு.
ம்
போட்டு அப்புறம் போடுறப்ப அதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகுதா டேட்டாங்கிறதையும் பாருங்கள்.
சரி
சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நீங்கள் அவரை கூப்பிட்டுக்கலாம். எனக்கு 3 சொன்னாங்க, 3மே நல்லா சக்ஸஸ்.
சக்ஸஸ்.
ஒன்று வந்து பயங்கரமான சக்ஸஸ். ஏன்னா எங்கள் அப்பா போட்டார் 1100 போட்டு வெறும் ரொம்ப அரை இன்ச் தண்ணி தான் வந்துச்சு. தண்ணி எங்கள் கமர்ஷியல் பில்டிங் பத்தாதுங்க. அப்புறம் தான் இவரை கூப்பிட்டு வந்து 20 அடி எங்கள் அப்பா போட்டதுக்கு இதுக்கு 20 அடியில் போட்டு வந்துடுச்சு. 1130 வந்துச்சு.
முதல் நீங்கள் என்ன நாட்டு சொல்லு என்ன கூப்பிட்டு சொல்லு, நீங்கள் கூப்பிட்டு சொல்லு, அம்மா கூப்பிடு.
But the interesting thing is when we hold this thing, it will not move. Even when you try to do this, it will not. We tried also. நம்ம நாங்கள் பிடிச்சல சுற்றி பார்த்தோம் அப்போ இன்னொரு இடத்துல சும்மா ஒரு கதை விடுறாரு அப்படின்ட்டு.
சரி, நம்மளுக்கு வேலை செய்யாது
நமக்கு வேலை நாங்களும் போட்டு இப்படி இப்படிங்கிற சுத்த மாட்டேங்குது.
இல்லைங்க.
வரா வரா வராது வராது.
நம்மளே ஆட்டிக்கத்தான் வேணுங்க.
வராது வராது.
அது வந்து அவங்க அந்த அந்த உடம்புக்கும் அந்த பவர்
உடம்பு அந்த மைண்டு அது என்ன இதுன்னு ஆமாம் அது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்க அது.
அந்த மேக்னெட் பவர் இருக்கணும்.
இன்ன ஒருத்தர் கடியாரத்தில் பார்ப்பாருங்க.
ஆ ஆ
என் பாக்ஸ் கடியாரத்தை சுத்தா நாம பிடிச்சி சுத்தா அவர் பிடிச்சி உதைக்கு நாம கையில் பிடிச்சி நாமளா உதைக்க வேண்டியதாங்க.
அதான் அதான்
அவங்களுக்கு சக்தி, அவங்களுக்கு ஒரு இயல்பு இருக்குதுங்க.
இருக்கு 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 இருக்கு.
அவங்ககிட்ட இந்த மாதிரி கணிச்சா அவங்களுக்கு
தென்னை மரமெல்லாம் வந்துருச்சு ஓரளவுக்கு.
இல்லைங்க. தண்ணி கரெக்டாக கரெக்டாக இருக்குங்க, எதுவும் ஆகாது.
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா.
வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கரெக்டாக விட்டுருங்க, விட்டுருங்க. அங்கே ஓடிட்டு இருக்குதுங்க.
ம் சரி,
சாயங்காலம் அடைச்சி விட்டுருங்க. ரைஸ்
அதான் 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 வந்தார் வந்தார் சொன்னார்.
நல்லா சுற்றுதுங்க சார்.
அங்கே சுற்றுது.
நல்லா சுற்றுது.
ஆ நல்லா சுற்றுது. அது ஒரு
இங்கே நம்ம ஒரு 5 நிமிஷம் பிடிச்சிருந்தாலும் சுற்றாது. அது உங்களுக்கு தான் தெரியுமே.
சுற்றுது. அதான் அதான் நான் தான் பார்த்துருக்கேனே எல்லாம்.
சுற்றினாலுமே.
ஆ ஆ சுற்றலை. ஆ
மாட்டு
சுத்தலை சுத்தலை. சார் அது கையிலே பிடிக்க முடியல பாருங்க.
ஆமாங்க.
அங்கே எல்லாத்துக்கும் அமைதியாக தான் இருக்குங்க. அங்கே இடம் ஸ்பீடு இல்லை, இது இல்லை, இந்த இது.
ஸ்பீடு இல்லைங்க. பரவாயில்ல விடுங்க. நம்ம எங்கே நம்ம
பட் அவர் இன்னும் 2-3 பாப்பா இருக்காங்க. இது பார்த்துட்டு இன்னும் ரெண்டு பார்த்துட்டு எது மெயினோ நமக்கு அது பண்ணிக்கலாம்.
எது நமக்கு மெயினாக அதை பார்த்து
இல்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். வச்சுருக்கோம்னா பரவாயில்ல, பாக்ஸாக பண்ண.
தம்பி இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா நீ?
உங்கள் பையனுங்க
எங்கள் மாமியாரோட தங்கச்சி பையன். அதுங்க எல்லாம் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. இவங்களும் அதான் எல்லாம் பொண்ணு டாக்டரு, அதனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்திருக்காங்க.
ஃபங்க்ஷன் தான். சரி சரி.
எல்லாம் கல்யாணம்.
இது வந்து இது வந்து அவங்க
இது இதுங்க ரெண்டு பேரும் பையன்.
ஆ சரி, அதான்.
ஆனால் அதுக்கு தான் வந்தேங்க, அந்த மேரேஜ்க்காக தான் வந்தேன்.
சரி சரி
அவங்க அப்பா இறந்துட்டாரு, அதனால் அவங்க மட்டும் இருக்கிறனால கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வந்து எல்லாம் பண்ணிட்டு வந்தேங்க.
சரி சரி. அதான் அதான்
அதனால் இந்த தடவை வந்து ஒரு 2 வாரத்தில் இந்த வேலையும் அப்புறம் ஒர்க் ஷாப் வேலையும் ரெண்டு எடுத்து பண்ணி முடிச்சிடணுன்ட்டு ஒரு இதில், அதாவது கேப் கிடைக்கிறப்ப ஓடியான்ட்டுங்க.
முடிச்சு கொடுங்க. ஆ அதான் அதான்.
3 மணிக்கு மேலே அங்கே போனோம் ஃபங்க்ஷனுக்கு.
சரி சரி. காலை டைம் முடிச்சுட்டு.
சரி காலை டைம் ஃபோன் பண்ணேன், வரேனாரு. சரி டக்குன்னு அதை பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு மரங்கள் வச்சதுக்கு பத்தல, தண்ணி வந்து உழுவணும்ல.
ஆமாம். இல்லைங்க, நான் கட்டி இல்லைங்க.
இல்லை
இது அந்த ஒரு கம்பெனி அது வந்து தலை உதிர் காலத்துக்கு வந்து உளுந்து தலைஞ்சிருச்சு. கண்டிப்பாக பிரச்சனை இல்லை.
ஓகே.